இப்போ சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமாக அவர்கள் வந்து ஜாமீன் மனு சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருக்கிறாங்க. அந்த மனுவை அந்த மனு விசாரணைக்கு வரும் பொழுது ஜாமீன் வழங்கக்கூடாது என்று தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக என்ன செய்கிறாங்க, மறுப்பு தெரிவித்தாங்க என்ற ஒரு செய்தி பரவலாக வந்தது, செய்தித்தாள்களில் வந்தது. அந்த செய்தித்தாளில் வந்த டிஸ்பிளே கூட நீங்கள் பாருங்கள். செய்தித்தாள் என்ன வந்துச்சுன்னு சொன்னால், அந்த இதுதான் செய்தித்தாளில் வந்த ஒரு செய்தி, ஜாமீன் வழங்கினால் ஆபத்து. இது வந்து நீ பேப்பரில் வந்து செய்தி. என்ன செய்தியில் சொல்கிறாங்கன்னா, சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அனைவரும் இப்போதும் தங்களுடைய பழைய சித்தாந்தத்தில் இருக்கின்றனர். அவர்களின் செயல்பாடுகள் சிறையில் கூட திருப்திகரமாக இல்லை. செல்போன்களை பயன்படுத்துவது உள்ளிட்ட அனைத்து விதிமுறை மீறல்களிலும் ஈடுபடுகின்றனர். இவர்களுக்கு ஜாமீன் வழங்கினால் மீண்டும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் செயல்படுவார்கள். அதனால் அவர்களின் ஜாமீன் மனுக்களை உடனடியாக தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் சார்பாக அந்த வழக்கை நடத்துகிற சிபிசிஐடியின் சார்பில் இணைஞ்சாங்க, மனுவை போட்டிருந்தார்கள். அப்போ இதில் இதில் இந்த விஷயத்தை வைத்தான் விளக்க வேண்டியிருக்கிறது. இப்படி அவர்கள் மனு போட்டது உண்மை, அதில் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. ஆனால் இதை வைத்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், தமிழ்நாடு அரசாங்கம் அப்படிலாம் பண்ணலை, அது பொய் சொல்லுகிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் ஜவாஹிருல்லாஹ் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கார். அதில் நிறைய பொய் சொல்லியிருக்கிறார். அதுக்காக தான் இதை நான் சொல்ல வேண்டியிருக்கிறது, இல்லாட்டி அது சும்மா கடந்துட்டு போகிற ஒரு விஷயந்தான். அதில் முதல் முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த கோவை அந்த குண்டு வெடிப்பு வழக்கில் உள்ளவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இங்கே ஹைகோர்ட் வரைக்கும் தீர்ப்பு உறுதியாகிவிட்டது. அவங்களுக்கு என்னென்ன தண்டனை என்று உறுதியாகிவிட்டது. உறுதியானாலும் அந்த தண்டனை எதிர்த்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் என்ன செய்யலாம், மேல்முறையீடு செய்யலாம். இந்த இந்த தீர்ப்பு சரியில்லை என்று எங்களுக்கு மறு விசாரணை செய்து அது நியாயம் வழங்கணும் என்று கேட்கலாம். அப்படி சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டோம் என்று சொன்னால் அதனுடைய ச நடைமுறை என்ன என்று கேட்டால், அவங்கள மனு போட்ட உடனே அந்த வழக்கு விசாரித்து தீர்ப்பளிக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஜாமீனில் விடுங்கன்னு கேட்கலாம். பொதுவாக தீர்ப்பளிக்கிறதுக்கு முன்னாடி தான் ஜாமீன் கொடுப்பாங்க. இப்போ தீர்ப்பு அளித்தாச்சு, தண்டனை கொடுத்தாச்சு. தண்டனை கொடுத்தவங்களுக்கும் ஜாமீன் கொடுக்கலாம். எதன் அடிப்படையில் கொடுக்கலாம்? அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செஞ்சாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்யலாம், ஜாமீன் கொடுக்கலாம். இந்த தீர்ப்பு வர சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வர்ற வரைக்கும் இவர்கள் வெளியில் இருப்பார்கள், நீதிமன்றத்துடைய விசாரணைக்கு ஒத்துழைப்பார்கள் என்கிற வகையில் என்ன செய்வாங்க, அந்த ஜாமீன் கொடுப்பார்கள். இவங்க மேல்முறையீடு செஞ்சு பல வருடங்கள் ஓடிவிட்டது.
அந்த பல வருடங்கள் ஓடி இருக்கும் பொழுது, உதாரணமாக ஜெயலலிதாவுக்கும் சசிகலாவுக்கும் எதிராக ஒரு தீர்ப்பு வழங்கினார்கள். கொஞ்ச நாளில் சிறையில் இருந்தார்கள், தண்டிக்கப்பட்டு. அது மேல்முறையீடு செய்த பிறகு அவர்கள் ஜாமீனில் விடுவிட விடுவிக்கப்பட்டு வந்ததெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். தண்டனை கொடுத்தா கூட ஒரு மேல்முறையீடு செய்துவிட்டால் அவங்க என்ன செய்யலாம், வெளியே வரலாங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. நீதிமன்றங்கள் அப்படி செய்வாங்க. அப்போ இவங்க பல வருடங்களாக அந்த வழக்கையும் விசாரிக்காமல் ஜாமீன் வழங்காமல் இருக்கிறார்கள் என்பது தான் அந்த சிறைவாசிகள் சார்பாக போடப்பட்ட ரெண்டு மனு. ஒரு மனு, இந்த எங்களுக்கு வழங்கின தண்டனை சரியில்லை, அது மெயின் வழக்கு, அந்த தீர்ப்பு வர்ற வரைக்கும் எங்களை ஜாமீனில் விடுங்க, இது ரெண்டாவது வழக்கு. அப்போ இது அரச அரசாங்கத்திலேருந்து என்ன செய்கிறாங்கன்னா, பல ஆண்டுகள் அந்த ஜாமீனுக்காக வேண்டி அவங்க போட்டிருக்கிறாங்க. அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு கேட்டால், அது வந்து வழங்க முடியாது, இவங்க திருந்தலை, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பார்கள்னு காரணத்தை சொல்லி மனு போட்டுட்டாங்க. இது இப்போ நடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி பேப்பரில் வந்திருக்கு, ஏழாம் தேதி நடந்த ஒரு விஷயம். அப்போ இதை வைத்து மக்கள் மத்தியில் என்ன செய்யுதுன்னா, நீங்கள் சிறைவாசி விடுதலைன்னு ஒரு பக்கம் பேசுகிறீங்க, இன்னொரு பக்கம் வந்துக்கிட்டு இந்த ஜாமீன் மறுக்கிறீங்க என்று ஒரு விமர்சனம் வருகிறது. ஆனால் சிறைவாசிகள் விடுதலைங்கிற விஷயம் வேறு, இது ஜாமீன்கிற விஷயம் வேறு. ரெண்டுக்கு வித்தியாசம் விளங்கிக்கணும். ஜாமீன் கேட்கறதுனால இந்த விடுதலைக்காக ஒரு முயற்சி எடுத்திருக்காங்கல்ல, அதை வந்து அது பாதிக்காது. ஜாமீனில் விடுறது விஷயத்தை தான் பாதிக்கும். அதில் கூட என்ன செஞ்சாங்கன்னா, இவங்க அவங்க சொல்லியும் கூட நீதிபதிகள் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், இப்படிலாம் இழுத்துக்கிட்டு போக முடியாது, நாலு வாரத்தில் நீங்கள் என்ன செய்யணும், அதுக்குரிய உங்களோட அரசு தரப்பு பதிலை சொல்லணும், இல்லைன்னு சொன்னால் நான் ஜாமீன் வழங்குறதை பற்றி நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசின் சார்பாக சொன்ன ஒரு விஷயத்தை நீதிமன்றம் என்ன செய்யலை, ஏற்றுக்கிறல. உங்கள் அப்ஜெக்ஷனை ஏற்றுக்கிற முடியாது, ஒரு காரணத்தோடு என்ன செய்யணும், நீங்கள் சொல்லணும். இவ்வளோ காலம் ஆச்சு, நீங்கள் வழக்கையும் தாக்கல் செய்ய மாட்டேங்க, பதில் இந்த மெயின் வழக்குக்கு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஜாமீனில் விடுவதையும் நீங்கள் மறுக்கிறீங்கன்னு சொல்லி நீதிமன்றம் என்ன செய்கிறது, ஒரு அவகாசம் கொடுத்துருக்குது. இப்போ அந்த நிலையில் இருக்கிறது. இதுதான் யதார்த்தம் நடந்த ஒரு விஷயம். இந்த விஷயத்தை இப்போ வந்து ஜவாஹிர்லாவுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே மா மாநகராட்சி தேர்தலில் ஒன்று ரெண்டு சீட்டை வாங்கி போட்டிடுறாங்க. அவங்களுக்கு எதிராக அந்த மக்களுடைய மனநிலை வருகிறது என்று பார்த்துவிட்டு அதற்கு பதறி பதறி இப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இவர் ஜவாஹிருல்லா வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கார். அந்த வீடியோவில் என்ன சாராம்சத்தை சொல்கிறாருன்னு பார்த்துட்டு அந்த வீடியோ போட்டு காட்டுறான். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இது பச்சை பொய்யுங்கிறார். எது?
இப்படி ஒன்று நடந்ததாக சொல்லி பரப்பி கொண்டிருக்கிறார்கள், இது பச்சை பொய்யுங்கிறாரு. பச்சை பொய்ன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் பச்சை உண்மைன்னு அவரை ஒத்துக்கிறார். அதுலேயே பச்சை பொய்ன்னு சொல்கிறாரு. பச்சை பொய்யாண்டா பொய் இல்லை. அதை என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் அரசாங்கத்தினுடைய சார்பில் அப்ஜெக்ஷன் பண்ணாங்க, நீதிமன்றம் என்ன சொன்னார்கள் அப்படின்னு கேட்குறாரு. நீதிமன்றம் என்ன சொன்னார்கள் என்பது பேச்சா, தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செஞ்சுங்கிறதுக்கு பேச்சா? அப்போ உங்களுடைய அப்ஜெக்ஷனை மீறி நீதிமன்றம் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் ஒரு ந ஒரு அவகாசம் கொடுத்துருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசின் சார்பாக இப்படி ஒரு மனு போட்டிங்களா இல்லையான்னா ஆமாம் போட்டாங்க, அது ஒரு நடைமுறையில் உள்ளது தான் அப்படின்னு என்ன செய்கிறாரு சொல்கிறாரு. ஆனால் மெயின் வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது அவங்க அரசாங்கம் என்ன செய்யும், அவங்களோட ஜாமீனை மறுக்காது. இவர் தான் அரசாங்கம் நடத்துகிற மாதிரி இப்போவே ஜாமீனை மறுக்காமல் இருக்கலாம், முதல்ல அப்படி செய்வார்கள் பிறகு மறுப்பார்கள்னு ஒரு டயலாக் ரெண்டு விஷயம் சொல்கிறார். முதல்ல அந்த வீடியோ பார்த்துட்டு என்ன செய்வோம், அவர் சொல்கிறது சரியாங்கிறத பார்ப்போம். ஜவாஹிருல்லாஹ் சொல்கிறத பாருங்கள்.
தண்டனை பெற்றவர்கள் தொடர்பாக அவர்கள் பிணை என்ற ஜாமீனை கோரும்போது அதற்கு திமுக அரசு, தமிழக அரசு கடுமையாக ஆட்சேபனை தெரிவித்திருக்கின்றது. இதன் காரணமாக நடைபெறக்கூடிய நகர்ப்புற உள்ளாட்சி மன்ற தேர்தலில் திமுகவையும் அதன் கூட்டணி கட்சிகளையும் எதிர்ப்போம் என்றெல்லாம் செய்தியை பரப்புகின்றார்கள். இதனுடைய உண்மை நிலை என்ன? கோவை வழக்கிலே தண்டனை பெற்றவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கின்றார்கள். அந்த மேல்முறையீட்டு மனு பத்து ஆண்டுகளாக உச்சநீதிமன்றத்தில் விசாரணை மேற்கொள்ளாமல் நிலுவையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூழலிலே கடந்த பிப்ரவரி ஏழாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. இரண்டு வழக்குகள், ஒன்று மேல்முறையீட்டு வழக்கு, இன்னொன்று மேல்முறையீடு நிலுவையில் இருக்கக்கூடிய சூழலிலே சிறையில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் பிணையில் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் வழக்கு. இந்த வழக்கு நீதியரசர்கள் வினீத் சாரான், அனிருதா போஸ் ஆகியோர் கொண்ட உச்ச நீதிமன்றத்தினுடைய அமர்வுக்கு முன்பு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில தண்டனை பெற்றவர்களின் சார்பில் தேர்தல் பரப்புரையை கூட நிறுத்திவிட்டு மூத்த வழக்கறிஞர் சல்மான் குர்ஷித் ஆஜரானார். அந்த வழக்கில உச்ச நீதிமன்றத்துல பத்து ஆண்டுகளாக இந்த வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. எங்கள் வழக்கை விசாரணைக்கே எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்கிறீர்கள். குறைந்தபட்சம் நீங்கள் பிணையில எங்களுடைய தரப்பை தண்டனை பெற்றவர்களை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கையை விடுவிக்கப்பட்டது. அப்போது உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்க வழங்கியது? அந்த தீர்ப்பினுடைய நகலை நான் இங்கே வைத்திருக்கின்றேன். கோர்ட் வந்து உச்ச நீதிமன்றம் சொல்கிறது, list immediately after four weeks on a non-miscellaneous day in case the matter cannot be taken up for hearing on the next hearing, the bail application may be considered என்று சொல்கிறது. அதாவது நான்கு வாரத்திற்குள் இந்த வழக்கை விசாரணைக்காக பட்டியலிடுங்கள். ஒரு கால் பட்டியலிடப்படாவிட்டால் நாங்கள் பிணை அளிப்பது குறித்து பரிசீலிப்போம் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள். இந்த நிலையிலேதான் சிபிசிஐடியின் சார்பாக இந்த வழக்குல, அதாவது ஏழாம் தேதி விசாரணைக்கு வரதுக்கு முன்னாடி ஐந்தாம் தேதி ஒரு மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த மனு வந்து சிபிசிஐடியின் சார்பாக எதிர்ப்பு மனுவாக, இவர்களை பிணையில் விடக்கூடாது என்று எதிர்ப்பு மனுவாக தாக்கல் செய்யப்படுகிறது. சாதாரணமாக பிணை கேட்டு வழக்கு தொடுக்கும் போது காவல்துறையின் தரப்பில இது போன்ற எதிர்ப்பு மனு தாக்கல் செய்வது வாடிக்கைதான், அதுல ஒன்றும் வினோதம் இல்லை. சிபிசிஐடி வந்து இவர்களுக்கு வந்து பிணை கொடுக்க கூடாது அப்படின்னு கடுமையாக ஆட்சேபித்து ஒரு மனுவை தாக்கல் செய்து அதையெல்லாம் வந்து உச்சநீதிமன்றம் பரிசீலனைக்கு எடுத்துக்கல. இந்த வழக்கு வந்தபோது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், இந்த மேல்முறையீடு வழக்கு பட்டியலிடப்பட வேண்டும், நாலு வாரத்துக்குள்ள பட்டியலிடப்பட வேண்டும். அப்படி பட்டியலிடப்படாவிட்டால் அவர்களுக்கு பிணை வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம் இது? என்னமோ வந்து இந்த எதிர்ப்பு மனு போட்டாங்க, அதனால வந்து ஜாமீன் வழங்கப்பட்ட மறுக்கப்பட்டது என்று சொல்வதெல்லாம் பச்சை பொய் என்பதை அன்பர்களே உணர்ந்து கொள்ளுங்கள். ஆனா அதே நேரத்துல காவல்துறையில, தமிழக காவல்துறையில, தமிழக அதிகார மட்டத்துல சிலர் அரசின் போக்குக்கு எதிர்மனநிலை கொண்டவர்களாக இருக்கத்தான் செய்கின்றார்கள். உயர் நீதிமன்றத்துல ராஜீவ் வழக்கில தண்டனை பெற்றிருக்கின்ற அருமை சகோதரி நளினி அவர்கள் நீண்ட காலம் தனக்கு விடுப்பு வேண்டும் என்று ஒரு மனுவை தாக்கல் செய்த போது அதை கடுமையாக காவல்துறையின் சார்பிலே ஆட்சேபித்தார்கள். ஆனால் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்த போது தமிழக அரசு அதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. சகோதரி நளினிக்கு நீண்ட நாள் விடுப்பு கிடைத்தது. அதே போன்றுதான் நான் உறுதியாக சொல்கின்றேன், இந்த வழக்கிலும் அது விசாரணைக்கு வரும்போது தமிழக அரசு மக்களுடைய உணர்வுகளை சிறப்பாக புரிந்த அரசாங்கமாக இருக்கின்றது. கால் நூற்றாண்டு காலம் இந்த சகோதரர்கள் சிறையிலே கழித்து விட்டார்கள். எனவே அவர்கள் பிணையில் வருவதற்கு தமிழக அரசு ஒரு காலம் மறுப்பு தெரிவிக்காது என்பதுதான் நடக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது என்ற உத்தரவாதத்தை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சரிங்களா? அதாவது இந்த வீடியோவில் அவர் என்னென்ன செய்திகள் சொல்கிறாருன்னு கேட்டால், உச்சநீதிமன்றத்தில் வந்து தமிழக அரசுடைய சார்பில் சிபிசிஐடி வழக்கறிஞர்கள் ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னார்கள்னு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? நாங்கள் நாலு வாரத்தில் பரிசீலிப்போம்னு சொல்லிட்டா இல்லையா? ஏன் அதுக்கு மாற்றமாக பச்சை பொய்யை சொல்கிறீங்கிறாரு. என்ன பச்சை பொய் சொன்னாங்க? நீதிமன்றம் ஜாமீன் மறுத்துச்சுன்றா சொன்னாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் இப்படி ஒரு மனு போட்டுச்சுங்கிறது விமர்சனமா? குற்றச்சாட்டு என்ன? தமிழ் நீதிமன்றங்கள் செஞ்சால் அவங்க தமிழ்நாடு அரசை மீறி ஓவர்டேக் பண்ணி அவங்க செஞ்சுருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு என்ன? இவங்க திருந்தலை, குழப்பம் ஏற்படுத்துவார்கள், ஜாமீனில் விட்டால் பெரிய பாதிப்பு ஏற்படும் என்ற வாசகத்தை எல்லாம் போட்டு அவங்க செஞ்சுருக்கிறாங்க. இவர் என்ன செய்கிறாரு? பச்சை பொய்யுங்கிறார். அப்போ நீதிமன்றம் என்ன முடிவு செஞ்சிச்சு என்பது விவாதத்துக்குரியதல்ல. நீங்கள் முஸ்லீம் வாக்குகளை வாங்கி ஆட்சிக்கு வந்த நீங்கள் என்ன செஞ்சீங்க, அதுதான் கேள்வி. அப்போ நீங்கள் ஜாமீனில் விடக்கூடாது என்பதுதான் அரசின் நிலைப்பாடு. இதை பற்றி கேள்வி கேட்டால் அரசின் நிலைப்பாடு தான் நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு அப்படிங்கிறாரு. நீதிமன்றம் அப்படி சொன்னதாக இருந்தால் தமிழ்நாடு அரசின் சார்பாக போட்ட மனு பொய்யாயிருமா? நீ மனு போட்டது உண்மையா இல்லையா? அந்த மனுவில் இது மாதிரியான வாசகங்களை பயன்படுத்தியது உண்மையா இல்லையா? உண்மைன்னு அவரை ஒத்துக்கிறாரு. அப்போ என்னது, திமுக அரசாங்கம் வந்து இவ்வளோ கொடூரமான வார்த்தைகளை வந்து ஒரு ஜாமீன் சாதாரண யாருக்கு வேணாலும் உள்ள உரிமை, எந்த தண்டனை பெற்றவர்களாக இருந்தாலும் மேல்முறையீடு அப்பீல் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அது தீர்ப்பு வரைக்கும் என்னை வெளியே விடுங்க, நான் குற்றமற்றவன்ட்டு தீர்ப்பு வரலாம்ல, நான் ஏன் தண்டனை அனுபவிக்கணும், அதனால் என்னை ஜாமீனில் விடுங்க என்று கேட்குற உரிமை எல்லாருக்கும் இருக்கிறது. அதன்படி அவங்க ஜாமீனில் விடணும் என்ற ஒரு அடிப்படை விஷயத்துக்கு கூட இதுக்கு வந்து கவர்னரை ஒப்புதல்லாம் தேவை கிடையாது. இதை செஞ்சிருக்கலாம் அரசாங்கம். செய்யாமல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் விடக்கூடாதுன்னு மறுத்துட்டாங்க. நீதிமன்றம் ஏற்றுக்கிறலங்கிற ஒரு விஷயம் வேறு, மறுத்தார்கள் என்பதற்கு தான் மக்கள் கோபமாக இருக்கிறாங்க. அது ஓட்டு பொறுக்கிறதுக்காக என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அதை மழுப்புறாரு. நீதிமன்றம் என்ன சொல்லிவிட்டது, நாலு வாரத்தில் செய்யணும்னு சொல்லிவிட்டதா இல்லையா? அப்படி சொன்னதாக இருந்தால் திமுக அந்த துரோகத்தை செய்யலண்டு ஆயிருமா? இது ஒரு விஷயம்.
அடுத்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இது வந்து ஒரு சாதாரண நடைமுறை. நீதிமன்றத்தில் வரும் பொழுது என்ன செய்வாங்க, ஆட்சேபனை பண்ணுவாங்க. அப்புறம் விசாரணைக்கு வரும் பொழுது ஆட்சேபனை பண்ணாமல் என்ன செய்வாங்க, ஜாமீனில் விட்டுருங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்படி தான் வழக்கம். முதல்ல கேட்கும்போது மறுத்துருவாங்களாம், அப்புறமேல ஒத்துக்குருவாங்க, இதுதான் வழக்கம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எப்படி சொல்ற, அரசு வழக்கறிஞர் ஆட்சேபனை சாதாரணமானது, இப்படி தான் செய்வாங்கங்கிறார். இப்படி தான் செய்வாங்கங்கிறது அப்படி சட்டமா? அப்படி தான் செய்யணுமா? வேறு மாதிரி செஞ்சதா இல்லையா? யாருக்கு ஜாமீன் வழங்க அரசாங்கத்துக்கு விருப்பம் இல்லையோ அவங்க விஷயத்தில் தான் ஆட்சேப மனு அளிப்பார்கள். யாருக்கு ஜாமீன் வழங்க ஆட்சேபனை இல்லையோ அப்போ என்ன செய்வாங்கன்னு அரசு வழக்கு மௌனமாக உட்காந்துக்குருவாங்க. இதுதான் நடைமுறை. இது சாதாரண நடைமுறைங்க. நடைமுறை அப்படி கிடையாது. அரசாங்கம் ஒருவருக்கு ஜாமீன் வழங்கலாம் என்று நினைத்தால் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது ஜாமீன் எந்த தரப்பு ஜாமீன் கோரி போடும்ல, அரசு வழக்கு சும்மா உட்காந்துக்குவார் மௌனமாக. மௌனமாக இருந்தால் என்னது, மறுக்கலை. அப்போ நீதிபதி என்ன செய்வார்னா, ஒன் சைடு வாதம் தான் அவர் முன்னாடி இருக்கிறது, அவர் ஜாமீன் கொடுத்துருவார். அவங்க யாரையாவது விடக்கூடாதுன்னு உறுதியாக நினைச்சால்தான் இந்த வாசகத்தை பயன்படுத்துவாங்க. அவர் எல்லா வழக்குக்கும் இப்படி தான் நடக்கும்னு என்ன செய்கிறார், மக்களை ஏமாத்துறார். எல்லா வழக்கும் இப்படி நடக்காது. எந்த வழக்கில் ஒருவரை ஜாமீன் விடலாம் என்று அரசு நினைக்கிறதோ அந்த வழக்குகள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் மௌனமாக இருந்து விடுவார்கள். இதுக்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால், ஜெயலலிதா வந்து ஜாமீனில் விட சொல்லி இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ஒரு வழ ஜாமீனில் விட சொல்லி மனு போடுறாங்க போடுறாங்க. ஜாமீனில் விடுறதுக்குள்ள அவங்கள வந்து நீதிமன்ற விசாரணையில் நேரில் கலந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கு விதிவிலக்கு. அந்த அவங்க மீது ஊழல் வழக்கு நடக்குது இல்லையா, அது நீதிமன்றத்துக்கு வர முடியாது என்பதற்கு நாலு காரணத்தை சொல்லி, ஜெயலலிதா தமிழக முதல்வராக இருக்கிறாரு, அரசு பணி இருக்குது, சசிகலாவுக்கு கண் வலி இருக்கிறது, சுதாகரனுக்கு மூட்டு வலி இருக்கிறது, இளவரசிக்கு நீரி நீரிழிவு நோய் இருக்கிறது, அதனால் நீதிமன்றத்துக்கு வரவில்லை என்று யார் ஜெயலலிதா தரப்பில் மனு போடுறாங்க. அப்போ அரசாங்க வழக்கறிஞர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், பவானி சிங் அவர் அரசு வழக்கறிஞராக இருக்கார், அவர் பேசாமல் உட்காந்துட்டு இருக்கார். இந்த இந்த மனுவுக்கு எதிராக பேசாமல் உட்காந்துட்டு இருக்கிறார். அப்போ நீதிபதி என்ன செய்கிறாரு, அரசு தரப்பில் நீங்கள் ஆட்சேபனை பண்ணாதனால நான் அவங்க அவங்க கேட்ட கோரிக்கை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறார். அதில் கூட அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இவரை நீதிபதி சொல்கிறாரு, இவங்க வந்து சொன்ன காரணத்துக்கு இந்த எவிடன்ஸும் தரவே இல்லை, நீரிழிவு நோய்க்கு உள்ள ரெக்கார்டு தரவில்லை, மூட்டுக்கால் வலிங்கிறதுக்கு ஆதாரம் தரவில்லை. அப்படி இருந்தும் அரசு வழக்கறிஞர் மௌனமாக இருந்த காரணத்தினால் அவர்கள் கேட்டபடி நீதிமன்றத்தில் நேரடியாக ஆஜராவதிலிருந்து விதிவிலக்கு அளிக்கிறேன் என்று தீர்ப்பளித்தார். இதை கலைஞர் இளைஞர் ஏன் ஆட்சேபிக்கவில்லைன்னு கேட்டார். கலைஞர் இளைஞர் அப்போ ஏன் ஆட்சேப ஆட்சேபிக்கவில்லைன்னு கேட்டார். அப்போ என்ன செய்யணும், ஒரு விசாரணைக்கு வரும் பொழுது ஆட்சேபிக்கத்தான் செய்வார்கள், இதுதான் நடைமுறைங்கிறாரு. அது நடைமுறை கிடையாது. சிலருக்கு ஆட்சேபிப்பார்கள், சிலருக்கு ஆட்சேபிக்க மாட்டார்கள். யாருக்கு கருணை காட்ட நினைக்கிறாங்களோ அவங்க விஷயத்தில் பேசாமல் இருந்துக்கிடுவார்கள். யார் கருணை காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன செய்வார்? ஆட்சேபனை பண்ணுவார். அந்த ஜெயலலிதாவுடைய வழக்கு வந்து பவானி சிங்கிற அரக்கு அரசு வழக்கறிஞர் நடந்த ஒரு விஷயமும் இதை எடுத்து கலைஞர் விரிவாக ஒரு பதிவு போட்டதெல்லாம் நம்ம மறந்துட முடியாது. அதனால இது சாதாரணமானது கிடையாது. சாதாரணமானதை வந்து அப்ஜெக்ஷன் பண்ணாமல் இருக்கிறதா சாதாரணம். அப்ஜெக்ஷன் பண்ணுனா விடக்கூடாதுன்னா கொள்கை முடிவு, இவங்களை ஜாமீனில் விடக்கூடாதுன்னு கொள்கை முடிவு இருந்தால் தான் இப்படி நடப்பாங்க. அப்போ இந்த உண்மையை மறைக்கிறார். அடுத்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இது வந்து காவல்துறையில் சில அதிகாரிகள் அது அடுத்து சமாளிக்க பார்க்குறார். இது ஏன் அப்படி சொன்னார்கள்னு கேட்டால், காவல்துறை அதிகாரிகள் வந்து அரசாங்கத்தினுடைய உணர்வை பிரதிபலிக்கிறது இல்லை. அதுக்கு சில உதாரணம் கட் பண்ணிட்டு நான் பெருசாக போயிட முடியாது. அது உதாரணம்லாம் காட்டுறாரு. என்ன காட்டுறாரு? கோவையில் வந்து கோட்சே இந்த காந்தி நினைவு நாள் வரும் பொழுது கோட்சே அந்த குலகாரன் கோட்சேன்ற வார்த்தையை பயன்படுத்தினதை வந்து அங்கே உள்ள காவல் ஆய்வாளர் என்ன செய்கிறாரு? அவர் வந்து மறுக்கிறாரு, அது போடக்கூடாதுன்னு தடுக்கிறாரு. இது ஸ்டாலின் சொல்லியா தடுத்தார்? அப்போ போலீஸ்காரங்க பல மாதிரி இருக்கிறாங்க. அந்த வகையில் இது போலீஸாராக செஞ்ச ஒரு விஷயம்னு அப்படி மாற்ற பார்க்குறாரு. இது ஸ்டாலின் சொல்லியோ அது தமிழக அரசுக்கு தெரிஞ்சோ நடந்த விஷயம் இல்லை, போலீஸ்காரங்க இப்படிலாம் இருக்கத்தானே செய்கிறாங்க என்ற ஒரு வாதத்தை வைக்கிறார். இதிலும் உண்மை கிடையாது. ஏன்னு கேட்டால், அந்த காந்தி நினைவு நாள் நடந்த விஷயம் வந்து அந்த ஊர் ஒவ்வொரு ஊரில் ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அந்த ஊரில் என்ன நடக்கும் என்பதெல்லாம் முதல்வரை கேட்டு செய்ய மாட்டாங்க. ஆயிரக்கணக்கான ஊர்களில் இது நடக்கும். அந்த ஊரில் உள்ள அதிகாரி என்ன நினைப்பான்னு கேட்டால், லோக்கலில் வேணால் அப்ஜெக்ஷன் பண்ணால் அதை சொல்லாத இதை சொல்லாதன்னு சொல்லுவான். அந்த வகையில் கோயம்புத்தூரில் ஒரு அதிகாரி சொன்னதுனால அதை நம்ம க இந்த ஸ்டாலின் மீது நம்ம சுமத்த மாட்டோம், அது உண்மைதான். ஆனால் இது எந்த மாதிரி ஒரு விஷயம்? இது சிபிசிஐடியுடைய வழக்கு. சிபிசிஐடி வழக்குனா மாநில அரசுடைய நேரடி கண்ட்ரோலில் உள்ள ஒரு வழக்கு, கீழே உள்ள ஒரு அதிகாரியுடைய வழக்கு இல்லை. இந்த குண்டு வெடிப்புக்கு எதிரான வந்து கோ மாநில அரசாங்கம் தான் அது பதில் சொல்லணும். இந்த வழக்கு மாநில அரசுக்கு எதிராக தானே போடப்பட்டிருக்கு. அப்போ மாநில அரசின் சார்பாக ஒரு கருத்தை சொல்வதாக இருந்தால் டிஜிபிக்கு தெரிவிக்காமல், டிஜிபி மூலமாக முதல்வருக்கு தெரிவிக்காமல் சிபிசிஐடி போய் தன்னிச்சையாக போடாது. எந்த வழக்கில் போடும்? லோக்கல் ஒரு அடிதடி கேஸு, அந்த கேஸில் அந்த அதிகாரி நினைச்சாருன்னு சொன்னால், அந்த வழக்கறிஞர் அரசு வழக்கறிஞர் நினைச்சாருன்னு சொன்னால் ஜாமீனில் விடுங்கன்னு கூட சொல்லிடுவார். அது முதல்வருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, டிஜிபி கூட தெரியாது. லோக்கலில் அதோட அமைங்கி போயிடும். அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் இவர் சொல்கிற பொருந்துமே தவிர, இது எந்த மாதிரியான வழக்கு? சுப்ரீம் கோர்ட்டில் வந்து வழக்கு போடப்பட்டால் தமிழ்நாடு அரசாங்கம் எதிர் வழக்காடணும். தமிழ்நாடு அரசாங்கத்திலே சிபிசிஐடிங்கிறது தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு அமைப்பு. அவங்க டிஜிபி கீழே இருக்கிறவங்க. அப்போ டிஜிபி கேட்காம இவங்க அந்த மனுவை தாக்கல் பண்ணியிருப்பாங்களா? அப்போ டிஜிபி வந்து ஸ்டாலினை முதல்வரை கலந்து கொள்ளாமல் இப்படி ஓகே பண்ணியிருப்பாரா? இதுக்கு முதல்வருக்கு தெரியாதுங்கிற மாதிரி அது எதுக்கு இந்த வேலையை செய்கிறீங்க?
பேசாமல் இருந்தால் அது மக்கள் பார்த்து ஒரு முடிவு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் நியாயப்படுத்துகிறேன்னு சொல்லி பொய்கள் சொல்லும் பொழுது இன்னும் மக்களுக்கு கோபம் அதிகமாகுது. எதுக்கு நீ பொய் சொல்கிற? போலீஸார் செஞ்ச ஸ்டாலின் செஞ்ச தப்பு தான், அதை கண்டிக்கிறோம், ஆனால் நாங்கள் எடுத்து பின்னாடி சொல்லி என்ன செய்வோம், உங்களுக்காக நான் குரல் கொடுப்போம் அப்படி சொல்லியிருந்தால் அது ஒரு வகை. ஒன்றும் நடக்கலைங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் அதிகாரிகளில் சில பேர் இப்படி தான் இருக்காங்கிற சில பேர் விஷயம் இல்லைப்பா, இது ஒட்டுமொத்த தமிழக அரசின் சார்பாக உள்ள ஒரு மனு இது. அது அது ஒன்று. அடுத்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இன்னொரு உதாரணம் காட்டுறாரு. என்ன உதாரணம்? நளினி, அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் நளினி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஜாமீன் மனு வரும் பொழுது துவக்கத்தில் என்ன செஞ்சாங்கன்னா அரசாங்கத்தில் அப்ஜெக்ஷன் பண்ணாங்களாம். அது விசாரணைக்கு வரும் பொழுது ஓகேன்னு சொல்லிவிட்டார்கள். இதே மாதிரி இது செய்வார்கள். எப்படி சொல்கிறாரு? முதல்ல அப்படி அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, பின்னாடி அது விசாரணைக்கு வரும்ல, அப்போ எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னு சொல்லிவிடுவார்கள்னு சொல்லி அதுக்கு ஆதாரமாக என்ன செய்கிறாருன்னா நளினி வழக்கை சொல்கிறார். நளினி வழக்கில் இப்படி சொல்கிற மாதிரி நடக்கவே இல்லை, பொய் இது. நளினியுடைய வழக்கில் என்ன நடக்குதுன்னு கேட்டால், நளினியுடைய வழக்கில் வந்து நளினி என்ன செய்கிறாங்க, பல விதத்தில் எனக்கு வந்து ஜாமீன் வேணுங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்க, பரோல் வேணுங்கிறதுக்காக வேண்டி பெரிய பல முயற்சிகள்லாம் பண்ணுறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பாருங்கள், சொன்ன நியூஸ் செவனில் வந்த ஒரு செய்தியை படிக்கிறேன். இந்நிலையில் நளினியின் தாயார் தொடர்ந்த வழக்கு நீதிபதிகள் பிரகாஷ், ஹேமலதா அமர்வின் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது நளினியின் பரோல் மனு அரசின் பரிசீலனை இருப்பதாக தமிழ்நாடு அரசின் தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா தெரிவித்தார். இதனை அடுத்து வரும் வியாழக்கிழமை அரசின் முடிவை தெரிவிக்கும்படி நீதிபதிகள் வழக்கு ஒத்திவைத்தனர். இந்த ஜாமீன் மனு வரும்போது அரசாங்க வழக்கறிஞர் கேட்குறாரு, ஆமாம் அவங்க சில மனு கொடுத்துருக்குறாங்க, அதை நாங்கள் பரிசீலனை வச்சுருக்கிறோம் அப்படின்னு ஒரு பதிலை சொல்கிறாரு. பரிசீலனை வச்சுருக்கிறீங்களா, பரிசீலனை முடிவை எனக்கு சொல்லணும்னு சொல்லி ஒத்தி வச்சுட்டார். அது மறுக்கவெல்லாம் கிடையாது. ஜாமீன் என்ன செய்யலை, அந்த நளினிக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது, இவர் போனால் மீண்டும் ராஜீவ் மாதிரி யாராவது போட்டு தள்ளி விடுவார், இவர் திருந்தவே இல்லை, இவர்கிட்ட எந்த மாற்றமும் வரவே இல்லை, செயலில் வந்து செல்ஃபோன்லாம் பயன்படு இந்த சொன்னார்ல, இந்த மாதிரி எல்லாம் அதில் சொல்லப்படவில்லை. நளினிக்கு என்ன சொன்னார்கள், நளினி இந்த மாதிரி மனு கொடுத்துருக்கிறாரு, அதுக்கு என்ன செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நளினி வந்து பரோலில் விட சொல்லி அரசாங்கத்துக்கு மனு கொடுத்துருக்கிறார், அது பரிசீலனை இருக்குன்னு அரசு வழக்கறிஞர் சொன்னார். பரிசீலனை இருக்குன்னு சொன்னாலும் என்ன அர்த்தம்னா விடுவோங்கிற அர்த்தம் தான் அடங்கி இருக்கிறது, மறுப்போன்ற அர்த்தம் இல்லை. அதுக்கடுத்து அந்த விசாரணைக்கு வரும்பொழுது நாங்கள் பரிசீலனை பண்ணிட்டோம், அவங்க விடலாம் என்று ரெண்டாவது என்ன செஞ்சாங்க, அவங்க அதே ஹசன் முகமது ஜின்னா தான் என்ன செஞ்சார், தாக்கல் பண்ணார். அப்போ முதல்ல சொல்லும் பொழுதும் அப்ஜெக்ஷன் பண்ணல அவர். முதல்ல சொல்லும்போது அவங்க அர அரசாங்கத்துக்கு பரோலில் நீண்டகால விடுப்பில் விடுவதற்கு மனு கொடுத்துருக்கிறார்கள், அது என்ன ஆச்சுன்னு கோர்ட்டு கேட்குது, அது பெண்டிங்கில் இருக்குது, பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பரிசீலனை பண்ண ஒரு முடிவு சொல்லுங்கள், எப்போ சொல்லுவீங்கன்னு டேட்டை போடுறாரு. அந்த டேட்டில் போய் பரிசீலனை பண்ணிட்டோம், அவங்கள பரோல் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. அந்த தீர்ப்பு அதன்படி வழங்கப்படுகிறது. இது என்ன செய்கிறாங்க, மக்களுக்கு எல்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டு நளினிக்கு என்ன செஞ்சார்கள்? அவரை ஆட்சேபித்தார்கள், விடக்கூடாதுன்னு சொன்னார்கள். பிறகு விசாரணைக்கு வரணும் விட சொல்லிவிட்டார்கள். அந்த மாதிரி இதுலையும் எதுக்கு இந்த பொய் உனக்கு? நளினிக்கு அப்படி தான் நடந்துச்சா? எதுக்காக இந்த பொய்களை சொல்லி நீங்கள் மக்களை ஏமாற்ற பார்க்குறீங்க? அதனால் வந்து முப்பது நாள் பரோல் கொடுத்த விஷயம் வந்து எப்படிப்பட்டது? அரசாங்கத்தின் சார்பாக அவருக்கு வந்து எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் சொல்லப்படவே கிடையாது. இதை என்ன செய்ய நீங்கள் விளங்கி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வந்து இதுக்கு நான் இதை சொல்வது வந்து தேர்தலில் நீங்கள் வாக்களிக்கிற விஷயத்தை நான் சொல்லவில்லை. தேர்தலை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன இல்லை, அதில் ஒரு பெரிய அந்தந்த பகுதியில் உள்ள மக்கள் நீங்களாக பார்த்து எந்த முடிவு வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம் என்பது தான் நம்முடைய நிலைப்பாடு. மக்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய நிலைப்பாடு அதுதான். இவர் ஏன் அந்த அயோக்கியத்தனம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு? இவருடைய ஒரு ஆள் ரெண்டு ஆள் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வேண்டி திமுக செஞ்சு செஞ்சு தான் இருக்கிறது, செஞ்சிருக்கக்கூடாது. இருந்தாலும் நாங்கள் என்ன செய்வோம் சொல்லி அடுத்த தடவை நாங்கள் அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம்னு ஒத்த வரியில் சொல்லாமல் தப்பு செஞ்சாங்கன்னு சொல்லக்கூடாதான். அப்படி என்னப்பா நீ வந்து தானே புயல் மாதிரி என்ன ஜாலரா அடிச்சிட்டு இருக்கிறீங்க? எது உண்மையாக சொன்னது பேச மௌனமாயிரு. மக்கள் விமர்சனம் பண்ணிக்கிட்டு தானே மௌனமாக இருக்க வேண்டியதானே. இவர் இந்த கள்ளத்தனம் பண்ணதுக்கு தான் இந்த பதிவே தவிர எதுக்கு அந்த அந்த உள்ளாட்சி தேர்தலில் யாருக்கு வாக்களிக்கணும் வாக்களிக்க கூடாது என்பதற்கு உள்ளது கிடையாது. நீங்கள் யார் பிஜேபி வரக்கூடாதுங்கிற வகையில் யாருக்குனாலும் வாக்களிச்சிட்டு போங்க, பிஜேபி வந்துடக்கூடாது என்ற ஒரு வகையில் உங்களுடைய வாக்குகளை என்ன செய்யலாம், நீங்கள் செலுத்தி கொள்ளலாம். அது அப்போ தான் அந்த முடிவு மக்கள் எடுப்பாங்க. அதனால் வந்து இது தேர்தலில் வந்து இவருக்கு ஓட்டு போடாங்க போடாதீங்க அதை சொல்வதற்கு நான் சொல்லலை. மக்களை ஏமாற்றாதீங்க, என்ன உள்ளதை சொல்லுங்கள். இந்த போட்டுக்காக வேண்டி என்ன செய்யக்கூடாது, பொய்களை சொல்லி நம்புகிற அளவுக்கு மக்கள் இல்லை. அது ஒரு விஷயம்.